என்ன சரோஜாம்மா, உண்மைதானே? பேரன் ஃபங்க்ஷனுக்கு வெறுங்கையை வீசிட்டு தானே வந்திருக்கியே?
சீ, இந்த செல்லம்மா ஒரு நாளும் திருந்த மாட்டா. இதுக்காக தான் இவ்வளவு ஃபங்க்ஷனுக்கே வராதன்னு சொன்னேன். வந்த உடனே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டால. அந்த பிள்ளையில ஏதாவது செய்வான்னு நினைச்சேன். இப்ப என்னடான்னா அந்த பிள்ளையோட அம்மையை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியா. என்ன மனுஷி இவெல்லாம்? இவ்வளவு பொம்பளை பிள்ளைய பெத்தவ தானே. அனுஷ்கா மாமியார் நம்ம கிட்ட மரியாதை இல்லாம நடக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி தானே மத்தவியலுக்கும் இருக்கும்னு நினைக்காளா இவா? என்னதான் ஜென்மமோ. இப்பவே பல்ல தட்டி கையில கொடுத்துடலாமான்னு ஆத்திரம் வருது. பாவம் அவிய கஷ்டப்பட்டவிய, அவியலால என்ன செய்ய முடியும்? பாம்போல வாய மூடிட்டு நிக்காவ. இவள என்ன மனுஷி, அடுத்தவிய கஷ்டத்தை பார்த்து நக்கல் அடிச்சிட்டு இருக்கா.
இங்க பாரு கோல் முட்டி. என்னது கோல் முட்டியா? பார்த்து பேசுங்க. நான் பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன். நல்லா தெரியும் நீ ஒரு கோல் முட்டின்னு. உன் பக்கத்துல நிக்குதே அது சரியான விஷ பாட்டிலு. நான் விஷ பாட்டிலா? நீலாம்பரி எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? விடு மைனி, நம்ம ஒன்றும் பிரச்சனைக்கு போவேல. அவியல் வளாதான் பிரச்சனைக்கு தேடி வராவ. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது மைனி, நான் பாத்துக்கிறேன். என்ன சரோஜாமா ஆள் வச்சு பேசுறீங்களோ? இங்க பாரு குவால் முட்டி, யாரும் இங்க ஆள் வச்சு பேசணும்னு அவசியம் கிடையாது. இவிய என் சொந்த அண்ணனோட பொண்டாட்டி. இவியலுக்காக நான் தான் பேசுவேன். செய்யறதுக்கு ஒண்ணும் வக்கில்ல, ஆனா பேச்சு மட்டும் காது வரைக்கும். சரோஜா அம்மைக்கு பேர பிள்ளைக்கு ஒரு துணி கூட வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, பேசுறது மட்டும் பாரு. ஏய், யாருக்கு துப்பு இல்லங்க? இங்க பாரு, வா போனா உனக்கு மரியாதை இருக்காது. ஆமா, இவ்வளவு நேரம் மட்டும் அப்படியே மரியாதை கொடுத்துட்டா. நானும் இத்தனை நாளா உன் வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்திருக்கேனே தான் அமைதியா இருந்தேன். நீ இவ்வளவு பேச்சு பேசிட்ட பிறகு உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது. இப்போ உங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப தேவையில்லாம இவியல வந்து பேசிட்டு இருக்கிய? நாங்க பேசதான் செய்வோம், கேட்கதான் செய்வோம். எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என் புருஷன் அக்கா பேரனுக்கு மொட்டை அடிக்காவன்னு செயின் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன் தங்கத்துல. ஆனா சொந்த பேரன் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வெறும் கையை வீசிட்டு சில பேர் வந்திருக்காவல்ல, அதான் ஏன்னு கேட்க வந்தோம். நாங்க வெறும் கை வீசிட்டு வந்ததே நீ பாத்தியோ? ஆமா, வெறும் கை தானே வீசிட்டு வந்திருக்காவ.
சீ, எப்படி பேசுறாவியல? இவெல்லாம் என்ன மனுஷி? இப்பயே போய் சொப்புன்னு நாலு அற அரைஞ்சிடலாமான்னு வருது எனக்கு ஆத்திரம். கோயிலாச்சேன்னு நான் பார்த்துட்டு பொறுமையா இருக்கேன். என் பொறுமையை ரொம்ப சோதிக்காயவா. நான் கூட கொஞ்சமா திருந்திருப்பான்னு நினைச்சேன். இதெல்லாம் என்னைக்குமே திருந்தாத ஜென்மான்னு இப்ப தெரிஞ்சுட்டு இதுக்கு மேல இவளை சும்மா விடக்கூடாது.
ஃபங்க்ஷனுக்கு மைனி ஏற்பாடு பண்ண வண்டியில ஏறி வந்துட்டு நல்லா சோத்தை தின்னுட்டு போலான்னு வந்திருக்காவ. மத்தபடி இவையெல்லாம் பேரனுக்கு அப்படியே செஞ்சிருவாங்களோ தங்கத்திலயும் வைரத்திலயும். ஒரு துணி கூட எடுத்துட்டு வர துப்பு கிடையாது. ஏய், யாருக்கு துப்பு கிடையாதுங்க? அவிய பேரனுக்கு அவிய மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்காவ தங்கத்துல.
தங்கத்திலையா? பொய் தானே? பொய்யா உண்மையானே எங்க பேர பிள்ளைக்கு நாங்க மோதிரம் போடும்போது வந்து பாரு. நான் ஒரு மோதிரம், எங்க மைனி ஒரு மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்கோம். நாங்க ஒன்றும் வெடுங்கைய வீசிட்டு வரல. எங்க பேரனுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆடாதங்க. ஒரு நாள் மொத்தமா கீழே விழுந்து கிடப்பிய. ஏய் என்னடி என்ன? ஏய் வாயின்னு வாய் ரொம்ப நீண்டிட்டு போகுது. மரியாதை கெட்டுறேன்னு சொல்லிட்டேன். நானும் அப்பதை வச்சு பார்த்துட்டு இருக்கேன். வாய் திருப்பி பேச மாட்டாங்கிறதுனால ரொம்ப பேசிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் அந்த காலம். நான் இருக்க வரைக்கும் எவளும் என் மைனியை வந்து ஒரு வார்த்தை பேச முடியாது சொல்லிட்டேன். வெடுங்கைய வீசிட்டோம் நம்ம வெடுங்கைய. எங்க மைனி கஷ்டப்பட்டவிய தான், ஆனாலும் செய்ய வேண்டிய முறையில கரெக்டா தான் செஞ்சிட்டு இருக்காவ. இனியும் செய்வாவ. வந்துட்டாள்வ பேசியதுக்கு. ஏ கோல் முட்டி, இவ கூட சேர்ந்துட்டு ஓவராவா பேசிட்டு திரியா பாத்துக்கிட்டே உங்களோட. மைனி வாங்க நம்ம போவோம். ராசத்திக்கா என்ன காயலு எப்படி சொல்லிட்டு போறாள்வே? மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்குதாமே சரோஜா அம்மே. அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு செல்லம்மா. அந்த பொம்பளைட்ட 10 பைசா கூட இல்ல. இப்பதான் வளகாப்பு பண்றேன், பிரசவத்துக்கு செலவு பண்றேன்னு எல்லா ரூபாயும் செலவு பண்ணிட்டு மோதிரம் வாங்க அதுக்கு எங்க இருந்து ரூபா வந்திருக்கோம்? வேற எங்க இருந்து வந்திருக்கோம்? இந்த கிழுக்காப்படி கொடுத்துருக்கோம். இப்படி ஆயிப்போச்சேக்கா. நம்ம அவியலை கேவலப்படுத்தி அழ வைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா அவிய நாங்க மோதிரத்தை வாங்கிட்டு வந்துட்டோம்னு கெத்தால சொல்லிட்டு போறாவே. செல்லம்மா இந்த தடவை விடு, அடுத்த தடவை அவியலை பாத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் இனி எப்பக்கா அமையும்? அமையும் செல்லம்மா. சரோஜா அம்மா என்ன பெரிய பணக்காரியா? இந்த மோதிரத்தையே கடன் வாங்கி தான் வந்து போட்டிருப்பா. வேற சந்தர்ப்பம் அமையாமலையா போயிரும். அப்ப பாத்துக்கிடலாம். சரோஜா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? நீலாம்பரி எதுக்கு? நீங்க சும்மா இருங்க மைனி, நான் பிள்ளைகிட்ட சொல்லியே ஆகணும்.
எத்தே என்ன விஷயம் தே?
சரோஜா அந்த செல்லம்மாவோ ராசாத்தியும் வந்து பேசினாலுவம்மா. உங்க அம்மைய ரொம்ப மோசமா பேசியாளுவம்மா.
மோசமாவா? என்னாச்சு? எம்மாவிய என்னம்மா பேசினாவே?
பேர ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு எதுவுமே செய்ய வக்கில்லையோ, வெறுங்கையை தான் வீசிட்டு வந்தியலோ அப்படின்னு கேட்காவம்மா.
அப்படியே கேட்டாவே? அவியலுக்கு என்னவா? எங்க அம்மா செஞ்சா செய்யா செய்யாட்டி போறா? ஏன் பிரச்சனை அது எங்க அம்மா பிரச்சனை. அவியலுக்கு என்னவா? அவிய எதுக்கு கேட்கணும்?
அதாம்மா எனக்கும் தெரியல. ஓ மாமியார் ஒரு வார்த்தை எதுவும் செய்தியெல்லாம் இல்லையான்னு கேட்டாலும் பரவாயில்ல. இவிய ரெண்டு பேருத்துக்கும் என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் வந்து உங்க அம்மையை ரொம்ப மோசமா பேசியாளுவ. ஏதோ நான் பக்கத்துல இருந்ததுனால பதிலுக்கு பதில் பேசி விட்டுட்டேன். உங்க அம்மையா இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமேனு திருப்பி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாவ.
இம்மா நீ எதுக்குமா பேசாம இருக்கா? ஏதாவது பேச வேண்டியதானே? நல்லா ரெண்டு கேள்வி கேட்டு விட வேண்டியதானே?
இல்லம்மா சரோஜா, என்னதான் இருந்தாலும் அவிய அந்த வீட்டுல உள்ளவிய.
அந்த வீட்ல உள்ளவியல அவிய ஒண்ணும் அந்த வீட்ல உள்ளவிய கிடையாது. அவிய சொந்தக்காரவிய தான். நான் தான் அந்த வீட்டுக்காரி, எங்க மாமியார் தான் அந்த வீட்ல உள்ளவிய. சும்மா அடுத்த வீல பேசிட்டு இருந்தா நீ பாத்துக்கிட்டு இருக்காத.
இல்லம்மா சரோஜா, அவிய உனக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இல்லம்மா.
இப்பதான் நீயே கொஞ்சம் நிம்மதியா இருக்கா. தேவையில்லாம உன் நிம்மதியை கெடுத்து விட்ட மாதிரி ஆயிடக்கூடாதுல்லம்மா.
அப்படி என்ன சொல்லிடுவாவே? சொன்னா சொல்லிட்டு போட்டோம். என் மாமியார் கேட்டா நான் பதில் சொல்லிக்கிடுவேன். அவிய எப்படி வந்து உன்னை கேட்கலாம்? இப்பயே நான் போய் நாலு கேள்வி கேட்டு வரேன்.
சரோஜா, அதெல்லாம் வேண்டாம்மா. நானே திருப்பி நாலு வார்த்தை கேட்டு தான் விட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை, வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கோன்னு சொன்னாவல்ல, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மோதிரத்தை எடுத்துட்டு வந்திருக்கோன்னு சொன்னேனா அந்தால கப்புன்னு வாயை மூடிக்கிட்டாளுவே. நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், எதுவும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டோம்னு நினச்சிதான் அந்த மாதிரி கேள்வி கேட்டது. வாங்கிட்டு வந்திருக்கோன்னு தெரிஞ்ச உடனே வாயை அப்படியே கப்புன்னு மூடிக்கிட்டாளுவே. இதுக்கு மேலெல்லாம் அவ்வளோ பேச மாட்டாளுவம்மா. நீ ஏதாவது போய் கேட்டு பிரச்சனை பெருசாயிட போகுது. நானே அவ்வளோல நல்லா கேட்டு விட்டுட்டேன்.
அது எப்படி எங்க அம்மையாவி அந்த கேள்வி கேட்கலாம்? அவிய கேட்க என்ன உரிமை இருக்கு? எனக்கு இதுல சுத்தமா பிடிக்கல தே. இப்படியே விட்டாச்சுன்னா இந்த மாதிரி தான் கிண்டல் பண்ணிட்டு திரிவாவ. இப்பவே போய் அவகிட்ட நாலு கேள்வி கேட்கேன்.
சரோஜா, கொஞ்சம் சும்மா இருமா. மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன்ல தேவையில்லாம எதுவும் பிரச்சனை பண்ணாத. ஃபங்க்ஷன் ஒழுங்கா நல்லபடியா நடந்து முடியட்டும். நீ ஏதாவது கேட்கேன்னு போய் அவ ஏதாவது பிரச்சனை பண்ணி பிரச்சனை பெருசாயிட போகுது. நல்லா நடந்துட்டு இருக்க ஃபங்க்ஷன்ல ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுமா. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன வருத்தத்தோட போற மாதிரி இருக்கும். என்னைய தானே கேட்காவ, கேட்டா கேட்டுட்டு போட்டோமா வீடு. அம்மா எதுவா இருந்தாலும் உனக்காக தாங்கிடுவேன்.
நீ எதுக்குமா எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கணும்? பொம்பளை பிள்ளை பார்த்தா வாயை பேசக்கூடாது. நான் இவள சும்மா விட மாட்டேன், கேட்டே தீருவேன்.
சரோஜா, இப்போ என்ன பிரச்சனையும் வேண்டாமா. ஃபங்க்ஷன் முடியட்டும், வேற அவியிட்ட கேளு. இப்போ தேவையில்லாம எதையாவது கேட்டு ஃபங்க்ஷன் பாதியில நின்று போச்சுன்னா எல்லாருக்கும் மன வருத்தமாயிரும். நானே அவியெல்லாம் நல்லா கேட்டு தான் விட்டுருக்கேன். இனி உங்க அம்மாட்ட வந்து அப்படியெல்லாம் பேச மாட்டாள்வே. இப்போ எதுவும் கேட்காதம்மா, பிறவு பார்த்துக்கிடலாம்.
எப்படி விட முடியும்?
சுன்ன கேளுமா, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துட்டு இருக்குல்ல. அங்கே சாப்பாடுலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாவ. நீ போய் ஒரு வார்த்தை கேட்டா போதும், அதை பிடிச்சிட்டு தொங்க ஆரம்பிச்சிருவாவ. இது எப்படி கெடுக்கலான்னாம பாப்பாவ. அவிய ரெண்டு பேருக்கும் யாரும் நிம்மதியா இருக்கக்கூடாது, அதுதான் எண்ணம். அதனால அதுவெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். வாமா சரோஜா.
நீங்க சொல்லியனால இப்ப கேட்காம விட்டுறியத்தே. ஆனா எனக்கே ஒரு நாளைக்கு கேட்காம விட மாட்டேன். வாங்கத்தே சாப்பிட போவோம். ஏமா நீ வா.
சரோஜா, பிள்ளை எங்கம்மா? மோதிரத்தை போட்டுட்டு வந்து சாப்பிடலான்னு பார்க்கோம்.
ஏமா இப்ப கையில போட்டு விட்டா கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, ஏன்ட்டே தந்துரு, நான் வச்சுக்கிட்டேன் பேர போட்டுக்கிட்டேன்.
ஆமா, அதுவும் சரிதான். பிள்ளைய ஆளாளுக்கு தூக்குவாவ. யாரும் மோதிரத்தை கழட்டிடக்கூடாது. பிறவு போடவே இல்லைன்னு கதையை கட்டி விட்டுருவாள்வ. உன் கையிலேயே தந்துடியம்மா, நீ பத்திரமா பேக்குக்குள்ள வச்சுக்க.
ஆ சரித்தே, வாங்க போவோம்.
இப்படி ஆயிப்போச்சு செல்லம்மா. நான் என்னென்னவோ நினைச்சிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். ராசத்தியக்கா, நான் என் புருஷன் பேச்சை மீறி எதுக்கு வந்தேன்? சரோஜா அம்மா அம்மாட பட்டு நிப்பாவ, சரோஜா வருத்தப்படுவா, ஃபங்க்ஷன் ஒழுங்கா நடக்காதுங்கிறது பாக்குறதுக்கு தான் வந்தேனே. ஆனா இப்படி ஆயிப்போச்சேக்கா, மோதிரத்தை வாங்கிட்டு வந்திருக்காவலாமே.
ஒண்ணும் இல்லாதவளுக்கு எப்படி மோதிரம் வாங்க ரூபா கிடைச்சதுன்னு தான் தெரியல. அதான்க்கா அந்த கிழக்கம்படி தான் கொடுத்துருக்கோம். நம்ம நினைச்சு வந்தது எல்லாம் வேஸ்டா போச்சு செல்லம்மா. ஆமாக்கா ராசத்திக்கா, இது வேஸ்டா போனா என்ன? ஆனா அங்க வீட்ல ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்க போகுது. நீங்க போய் பார்க்கும்போது அந்த மீனா அந்த வீட்லயே இருக்க மாட்டா, ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்திருப்பா. இனி அந்த வீட்டு பக்கமும் வர மாட்டா. ஆமா செல்லம்மா, அவனு வேலையை முடிச்சிருப்பானுவல்ல? முடிச்சிருப்பானுவக்கா. நீங்க வீட்டுக்கு போய் பாருங்க, அவ அந்த வீட்லயே இருக்க மாட்டா, ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பா. அப்படியே செல்லம்மா, இப்பயே வீட்டுக்கு போட்டுமா? ஏக்கா இப்பயே போவாதுங்கக்கா, இருங்க. இப்பயே போனீங்கன்னா உங்க மேல ஏதாவது டவுட் வந்துடும். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு மெதுவா வீட்டுக்கு போங்க. அப்புறம் வீட்டுக்கு போனா இன்ப அதிர்ச்சியே காத்துக்கிட்டு இருக்கோம். ம் சரி செல்லம்மா. செல்லம்மா ராசாத்தி, உங்க ரெண்டு பேர்த்தையும் எவ்வளவு நேரம் தேடியது? சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாச்சு, வாங்க சாப்பிட போலாம். ஆ சரி மைனி, நீங்க போங்க, நாங்க வாரோம். ம் சரி ராசாத்தி. மைனி. என்ன ராசாத்தி? அந்த சரோஜா அம்மையும் கிழுக்காம்பட்டியும் ஏதோ பிள்ளைக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களாமே, அப்படியா? ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிட்டியாவே. எனக்கு இப்பதான் அந்த விஷயம் தெரியும். நான் சாப்பிட வாங்கன்னு கூட போனேனா, அப்பதான் மோதிரத்தை எடுத்து காட்டினாவே. பேரனுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். எப்படி மைனி, ஒரு பவுன்ல இருக்குமா? அவ்வளோலாம் இருக்காது. பச்சை பிள்ளைக்கு ஒரு பவுன்ல யார் செய்வா? 1 கிராம் இல்ல 2 கிராம் தான் இருக்கும். அவ்வளோக்கு வாங்கிட்டு வந்துட்டு தான் நான் மோதிரம் வாங்கிட்டு வந்துட்டேன், மோதிரம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அவ்வளோ. ஏதோ ஒண்ணு ராசாத்தி, அவியலால முடிஞ்சது வாங்கிட்டு வந்திருக்காவல்ல. நான் கூட இது கூட வாங்கிட்டு வர மாட்டாவன்னு தான் நினைச்சேன். ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்காவ பத்தி எனக்கு சந்தோஷம் தான். தாய் மாமன் ஒருத்தன் வந்தானே, அவன் என்ன செஞ்சான்? துணி எடுத்துட்டு வந்தான்னு சொன்னாவ. வேற என்ன செஞ்சான்னு தெரியல ராசாத்தி, கேட்டாதான் தெரியும். எப்படியோ ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்துச்சுல, எனக்கு அதுவே போதும். சரி, நீங்க சாப்பிட வாங்க. ஆ சரி மைனி, போங்க வாரோம். பாத்தியா செல்லம்மா, ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்து போடுறதுக்குள்ள மைனி பேச்சே மாறி போச்சு. முன்னாடி எப்படியெல்லாம் குறை சொல்லிட்டு இருந்தாவ, இப்ப பாரா. ஆமாக்கா, மைனி எப்பவுமே அப்படிதான், சின்னதா ஒரு நல்லது செஞ்சுட்டா உடனே மாறிடுவாவ.
ஏ செல்லம்மா.
என்ன அனுஷ்காப்பா? ராசாத்தி நீங்க சாப்பிட போங்க, நானும் என் புருஷனும் அப்புறமா சாப்பிட வரோம். ம் சரி செல்லம்மா. அனுஷ்காப்பா, என்ன அனுஷ்காப்பா, ஒன்னா போய் உட்காந்து சாப்பிடுவோமா?